வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து question and answer video post பண்ணுறேன். அதாவது இந்த எலெக்ஷன் டைம்னால எலெக்ஷன் நியூஸ், எலெக்ஷன் கவுண்டிங் அதை பற்றியே வந்து 2-3 வாரமாக வந்து அதே நியூஸை தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இனிமேல் வந்து கொஷின் அண்ட் ஆன்சருக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். வீக்கெண்டில் நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுக்கிறீங்க, அதுக்கு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக ஆன்சர் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் உங்களுடைய கொஷினை வந்து ரைஸ் பண்ணுங்கள், நான் அதுக்கு வந்து ஆன்சர் கொடுக்குறேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் சொல்லலை. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். மாசி 8953 அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. Best Indicator இன் இன்ட்ராடே அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்னை பொறுத்தவரையும் Best Indicator அப்படின்னா லைக் ப்ரைஸ் ஆக்ஷன் தான். அந்த ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்து நிறைய பேர் நிறைய டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற டைம் வந்து 13 minutes and 4 minutes, இதுதான் வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷன். ரெண்டாவதாக வந்து வால்யூம். வால்யூம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஒரு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து வால்யூம் எப்படி ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து வேப்னு சொல்லுவாங்க, அதாவது வெயிட்டட் ஆவரேஜ் ப்ரைஸ், அதை வந்து நோட் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக வந்து அதாவது போலிங்கர் பேண்ட், ஸ்டொகாஸ்டிக், இந்த 5 இண்டிகேட்டர் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். இந்த 5 இண்டிகேட்டரில் பெஸ்ட்டு எது அப்படின்னா ப்ரைஸ் ஆக்ஷன், அதுக்கு அடுத்ததாக வந்து வால்யூம். ஓகேங்களா? இது மட்டும் தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். நான் என்னுடைய ஸ்டைல் வந்து உங்க இன்னும் Share பண்ணிக்கிறேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து கதிர்வேல் அப்படிங்கிற ஒரு ஐடியில வந்துருக்குது. SEBI ரிஜிஸ்டர் அட்வைசர்களுக்கு SEBI யில் இருந்து ஏதாவது சம்பளம் தருவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க, SEBI யில் வந்து சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு அவங்க பண்ற கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட்டு அது இதுன்ட்டு அவங்க கேட்குற ரிப்போர்ட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு ஏகப்பட்ட டைம் ஆகுது. இதுல வந்து அவங்க சம்பளம் வேற கொடுப்பாங்களா? டேங்க சாமி, நம்ம கிட்ட இருந்து வாங்காம இருந்தா சரி. நீங்கள் கொடுக்கறது தான் எனக்கு வந்து சம்பளம். ஓகேங்களா? நீங்கள் தான் வந்து என்னுடைய பேக்கேஜ் எடுத்து ஒரு ஃபீஸ் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு வந்து சம்பளம். ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து மல்டி ராக்கி அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. ஆக்சுவலாக அந்த கொஷின்லாம் வந்து என்னைக்குன்னா 12th June அன்னைக்கு நான் வந்து என்னோட ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ் என்கிட்ட கேட்கணும் அப்படின்னா அந்த ஒரு லிங்க் கொடுத்து அதில் போய் உங்கள் கொஷின் ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் தான் வந்து ஆல்மோஸ்ட் 75 கொஷின் வந்துருக்குது. ஓகேங்களா? அதாவது வித்தின் 3 to 4 ஹவர்ஸுக்குள்ளே.
மல்டி ராக்கி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஒரு ட்ரேடராக லாங் டேர்ம் சர்வே பண்ண முடியுமா? Swing trader, option trader, intraday, அதாவது ஒரு ட்ரேடராக வந்து லைஃப் வந்து ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஏன் ரன் பண்ண முடியாது? கண்டிப்பாக ரன் பண்ணலாம். பட் அதுக்கு வந்து உங்களுக்கு அந்த அதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இருக்கணும். என்ன கெப்பாசிட்டி? இப்போ நீங்கள் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, லைக் ஒரு மளிகை கடையே வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த மளிகை கடைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? அதுக்கு வந்து ஹோல்சேல் கடையிலேருந்து பொருள் வாங்கிட்டு வந்து போடணும், அதுக்கப்புறமா அதுக்கு வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேல் பண்ணணும். ஸோ லாட் ஆஃப் டைம் வந்து அந்த மளிகை கடை பிஸ்னஸுக்கு நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதுக்கடுத்ததாக வந்து ஒருத்தர் வந்து துணி கடை வச்சிருக்கிறாருன்னா அந்த துணி கடைக்கு வந்து எத்தனை கடைக்கு போய் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு வந்து துணியை வாங்கிட்டு வந்து இங்கே நீங்கள் உங்கள் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் டிஸ்பிளே பண்ணி அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ஏகப்பட்ட ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த ஒர்க்குக்கெல்லாம் நீங்கள் எப்படி வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்களோ அது மாதிரி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்படிங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னா சம் லேர்ன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணாதான் அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ண முடியும். லேர்ன் பண்ணாமல் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதனால ஸ்டாக் மார்க்கெட்டில் some technicals, strategy, some indicators, மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட் என்ன, ஃபண்டமெண்டல் என்ன, நியூஸ் என்ன, ஸோ இது எல்லாமே அதாவது நாடி நரம்பு இதில் எல்லாத்துலேயுமே வந்து ShareMarket டு ஊறி போயிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரேடராக வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். இல்லை நான் வந்து இன்வெஸ்டராக இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபண்டமெண்டல் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் அதை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மறுபடியும் எப்போ டவுன் ஆகுதோ அப்போ மறுபடியும் வந்து ஆவரேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது லாங் டேர்ம் ட்ரேடருக்கும் டே ட்ரேடருங்களுக்கும் ரொம்பவும் டிஃப்ரெண்ட் அதிகம். லாங் டேர்ம் ட்ரேடர் அவங்க பிஸ்னஸை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணுவாங்க. ட்ரேடர் வந்து லாட் ஆஃப் டைம் வந்து மார்க்கெட்டில் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி பண்ணால் கண்டிப்பாக வந்து மார்க்கெட்டில் ஜெயிக்கலாம். பங்குச்சந்தைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. ராக்கெட் சயின்ஸையே கரைச்சி குடிச்சிருவாங்க நம்ம தமிழர்கள். அதனால் இதெல்லாம் ஈஸியான ஒரு ட்ரிக்கு தான். பட் கொஞ்சம் செலவு பண்ணணும். செலவு பண்ணணும் மீன்ஸ் வந்து கொஞ்சம் லாஸ் பண்ணாதான் அதுலேருந்து தான் நம்ம வந்து கற்றுக்க முடியும். அதாவது நம்ம வந்து அனுபவபூர்வமாக கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு வந்து யாரும் சொல்லித்தர தேவையில்ல. ஓ, நம்ம அடி வாங்கியிருக்கிறோம், இதனால இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? நான் வாங்கின அடிக்கெல்லாம் உடம்புல வந்து பல காயங்கள் இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து A to Z Tamil குரல் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்திருக்குது. Sir, what is benefit for paid course, put clear video about it அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதான் பெய்டு கோர்ஸுங்கிறது என்னது, ஒருத்தர் வந்து கற்றுக்கிறதுக்கு வராங்க அப்படின்னா அவர்கிட்ட வந்து கோர்ஸை சேல் பண்ணுறது. இந்த கோர்ஸை சேல் பண்ணுறவங்க வந்து பெரிய ஒரு மேதாவிங்களா இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ஸ்கூல் லைஃப்பில் டீச்சர்ஸும் பார்த்துருப்போம். எனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சரும் இன்னும் டீச்சராகவே தான் இருக்கிறாங்க. அது மாதிரி தான் பெய்டு கோர்ஸ் ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து கோர்ஸ் செல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸ்கூல் டீச்சர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் லீடராகவோ இல்லை அப்படின்னா ஒரு பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸராகவோ அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டீச்சர் வந்து அதே ஸ்கூலில் தான் டீச்சராக இருப்பாங்க. அது மாதிரி வந்து பெய்டு கோர்ஸ் வந்து அதாவது செல் பண்ணுறவங்க வந்து அவங்க வந்து கோர்ஸ் செல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தால் நீங்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வேலை வந்து கற்றுக்கலாம். ஓகேங்களா? இதை பற்றி கிளியர் வீடியோ போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. நானே கூட 15 வீடியோஸ் ஆல்ரெடி ரெக்கார்டட் வீடியோஸ், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் இன்னமும் 15 வீடியோ வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என்னோட யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதனால் சூன் நான் வந்து சம் டெக்னிக்கல் கிளாஸ்லாம் எடுக்கலான் இருக்கிறேன், ஆன்லைன்லேயோ இல்லை ஆஃப்லைன்லேயோ. பட் டைமு தான் கிடைக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? பார்க்கலாம். டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான கோர்ஸும் வந்து செல் பண்ணலாம் தான் இருக்கிறேன். ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து செந்தில்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. Open interest strategies on expiry date fails sometimes, reason sir அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. OpenInterest strategy, அதாவது OpenInterest வந்து சம்டைம்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆகும். அது வந்து 100% ஒர்க் அவுட் ஆகும்னு யாருமே சொன்னது கிடையாது, நானும் சொன்னது கிடையாது. அதை வச்சு ப்ரிடிக்ட் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் the time வந்து சக்ஸஸ் ஆகும், சம் டைம் ஃபெயிலியர் ஆகும். ஓகேங்களா? சி ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து 50,000 கால் ஆப்ஷனில் ஹியூஜ் OpenInterest இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக்கு 50,100 கால்லேயே வந்து ஹியூஜ் OpenInterest இருக்குதுன்னா இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ், இதுக்கு மேலே போகாது அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு பிலீவ் பண்ணலாம். இல்லை 50,000க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது 50,000 கால் ஆப்ஷன் ரைட் பண்ணவங்களுக்கு ட்ரபுள். அவங்க வந்து அக்ரெசிவாக வந்து அதை வந்து ஸ்கொயர் அப் பண்ணுவாங்க, அப்போ ஃபர்தராக வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த OpenInterest வந்து சம்டைம்ஸ் ஃபெயிலியர் ஆகும், மோஸ்ட் ஆஃப் the times வந்து சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து விநாயகம் அப்படிங்கிற ஒரு ஐடியில வந்துருக்குது. செல்லிங்க்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்கு, பையிங்க்கு ஏதாச்சும் இருக்கா? Maximum buyers lose their money in market அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அருமையான கொஷின் தான். அதாவது செல்லிங்க்கு நிறைய கோர்ஸ் இருக்குது, நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. பையிங்க்கு என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா அதை அப்படி நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி பண்ணீங்கன்னா அது பையிங், அவ்வளோதான். ஷார்ட் ஸ்ட்ராடல் இருக்குது. இந்த ஷார்ட் ஸ்ட்ராடல்ங்கிறது என்னது? அட் the மணியில் இருக்கிற கால் அண்ட் புட்டு ரெண்டையுமே வந்து செல் பண்ணுறீங்க. செல் பண்ணிட்டு அந்த ப்ரீமியத்தை வந்து கலெக்ட் பண்ணுறீங்க. Market டு அதே இடத்துல சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ரீமியம் குறைஞ்சிட்டு இருக்கும், அந்த ப்ரீமியத்தை கலெக்ட் பண்ணுறீங்க. அதே வந்து அப்படியே திருப்பி பண்ணுங்க, ஷார்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு பை பண்ணுங்க. அட் the மணியில் கால் அண்ட் புட் ரெண்டையுமே வந்து பை பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது Market ஏதோ வயலண்ட் மூமெண்ட்ல இருக்கும்போது அது வந்து டபுள் ஆகும். ஓகேங்களா? பட் இந்த லாங் ஸ்ட்ராடல் வந்து எல்லா டைமும் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல கிடையாது. 100க்கு 10% தான் வந்து லாங் ஸ்ட்ராடல் வந்து ஒர்க் அவுட் ஆகும். 90% வந்து ஷார்ட் ஸ்ட்ராடல் தான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது நான் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன், ஆப்ஷன் செல்லரை விட பையருக்கு மோர் தென் 10 டைம்ஸ் வந்து ஸ்கில்ஸ் அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? ஆப்ஷன் செல்லருக்கு வந்து அந்த ப்ரீமியத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து, அதாவது லெஸ் ப்ரீமியத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து செல் பண்ணுறாங்க. பட் ஆப்ஷன் பையருங்க வந்து அந்த ப்ரீமியத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து பை பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஆப்ஷன் செல்லரை விட பையருக்கு மோர் தென் ஸ்கில்ஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து ஆப்ஷன் பையர்ஸை வந்து ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? இந்த ஷார்ட் ஸ்ட்ராடல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஷார்ட் ஸ்ட்ராடல் வந்து மார்னிங்கே வந்து கிரியேட் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் the டேல வந்து ப்ராஃபிட் வரும், சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி. லாங் ஸ்ட்ராடல் எடுக்கிறவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். எப்போ எடுக்கணும், நான் அதை பற்றி ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கிறேன். அதாவது என்னுடைய வெரி செகண்ட் வீடியோ, நான் யூடியூப்பில் போட்டிருக்கிற செகண்ட் வீடியோ அது. 2500 ரூபாய்க்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு போட்டிருந்தேன். ஓகேங்களா? அப்போ வந்து பேங்க் Nifty வந்து 25 லாட் சைஸு. ஓகே, இந்த லாங் ஸ்ட்ராடல் வந்து எப்போ எடுக்கணும் அப்படின்னா, நல்ல வயலண்ட் மூவ்மெண்ட் Market இருக்குது பார்த்தீங்களா. எக்ஸ்பைரிக்கு மொதல் ஒரு 2 நாள் வந்து 500 பாயிண்ட்ஸ் ஸ்விங் இருந்திருக்கணும். வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் எபோவ் 14, 15 மேலே இருக்கணும். அந்த மாதிரியான டைமில் வந்து லாங் ஸ்ட்ராடல் வந்து ட்ரை பண்ணலாம். அதுவும் வந்து ஆஃப்டர் 2 ஓ கிளாக் மேலே, ஆஃப்டர் 2 ஓ கிளாக்கு மேலே ப்ரீமியம் வந்து ரொம்பவும் குறைவாக இருக்கும். அந்த டைமில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் குறைவு, ப்ராஃபிட் அதிகமாக வந்து எய்ம் பண்ணலாம். அதுக்குன்னு நான் வந்து டெய்லியுமே வந்து Market ஓப்பன் ஆனோடனே வந்து கால் அண்ட் புட்டு ரெண்டையுமே வாங்கிட்டுமா அப்படின்னா, அப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா இருக்கிற அமௌண்ட் வந்து வைப்ட் அவுட் ஆகிடும். ஓகே, அதுக்கடுத்து வந்து A to Z Tamil குரல் மறுபடியும் ஒரு கொஷின் கேட்டுக்கிறாரு. We have a group, can you take a class for our group members அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அவர் ஒரு குரூப் வச்சுருக்கிறேன், குரூப் மெம்பர்ஸ் வந்து கிளாஸ் எடுப்பீங்களான்னு கேட்டுக்கிறாரு. ஓகே, அதை பற்றி டீட்டெயிலாக எனக்கு வந்து மெயில் போடுங்க. எவ்வளோ பேர், பேசிக் கோர்ஸா இல்லை அட்வான்ஸ் கோர்ஸா அப்படிங்கிறத வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு வந்து மெயில் போடுங்க, நான் வந்து கன்சிடர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து செந்தில் வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியில வந்துருது. Hi sir, yearly how much returns ROI we can expect, like how many years I can make my money double அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்ல கிடையாது, மியூச்சுவல் ஃபண்டு இல்லை ஸ்டாக்லையா அப்படிங்கிறத அவர் வந்து மென்ஷன் பண்ணுறதே கிடையாது. எனிவே, நீங்கள் வந்து ஸ்டாக்ல லீடிங் Stocks, அதாவது Nifty 50ல் இருக்கிற ஒரு ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்கான ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா 7 to 8 இயர்ஸில் வந்து அது வந்து டபுள் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஸ்டாக்கை பொறுத்து. ஓகேங்களா? மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் அட்லீஸ்ட் 10 to 12 years, அதாவது இப்போ இருக்கிற Inflation பணவீக்கம் வந்து 5% 6% அரௌண்ட் இருக்குது.
Average return in mutual fund last in 20 years compare பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 12% ஆவரேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது CAGR, compound annual growth rate, அது வந்து 12% அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வந்து 12 இயர்ஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து டபுள் ஆகும். ஸ்டாக்ல depend upon your stock selection. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து சுதாகர் அப்படிங்கிற ஒரு ஐட்டம் வந்துருக்குது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு எப்படி ஸ்ட்ரைக் சூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நான் ஒவ்வொரு டைமும் நான் வந்து கொஷினுக்கு உங்களுக்கு ஏதாவது கொஷின் வந்தால் எனக்கு போடுங்க, நான் வந்து ஆன்சர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இந்த கொஷின் வருது. இந்த கொஷினுக்கு நான் வந்து 2 வீடியோ ஒரு தடவை ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? என்னுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பாருங்கள், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னு போடுங்க, அதில் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் வரும். அதில் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கிளியர் பிக்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து அர்ஜுனன் சபேர் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருது. Arjun sir, FIs DI short in future, you are telling right in daily post market report, please explain in detail what exactly happening in the market when the FIs DIs close the short position in futures and also they add more short in futures, what will happen in the market அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது எஃப்ஐஸை பொறுத்தவரையும் இந்த லாஸ்ட் வீக் எலெக்ஷன் வீக்கில் வந்து அவங்க வந்து 85 to 86% வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு 1 வீக் ஆகுது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற வரையும். ஸோ இந்த எலெக்ஷன் கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய ஷார்ட் வந்து 65%, 65% இருக்குது. ஸோ 20% வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த 20%ல வந்து அவங்க ரெடியூஸ் பண்ணும்போது Market என்ன இறங்கியா இருக்குது? கிடையாது. அதாவது மண்டே எக்ஸிட் போல் வந்தது அன்னைக்கு 86% ஷார்ட்ல இருந்தாங்க. அன்னைக்கே வந்து Market ஒரு பெரிய கேப் அப். அன்னைக்கு வந்து பொசிஷன் சம்திங் ஸ்கொயர் அப் பண்ணாங்க, அதை கேப் அப்பில். அடுத்த நாள் வந்து ஒரு பெரிய கேப் டவுன், 8% Nifty இறங்குச்சு. அந்த டைமில் வந்து அவங்களுடைய ஷார்ட் வந்து அதிகப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக கண்டினியூவாக Market ஏறிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து அவங்க ஷார்ட் வந்து ஸ்கொயர் அப் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஷார்ட்டில் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து காஷியஸாக இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஷார்ட் வந்து ஸ்கொயர் அப் பண்ணாங்க அப்படின்னா Market ஒரு ரேலி வரும். அதுக்கடுத்து வந்து அவங்களுடைய ஷார்ட் பொசிஷன் வந்து 50% வந்துருச்சு, பிலோ 50% வந்துருச்சு, ரொம்ப வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க அப்படின்னா எனி டைம் அவங்க வந்து அந்த பொசிஷனை வந்து அன்வைண்ட் பண்ணுவாங்க. அந்த அன்வைண்ட் பண்ணும்போது Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஓகேங்களா? ஸோ எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் பொசிஷனை வச்சு இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் ஷார்ட்டாக லாங்காக அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து கிளியர் பிக்சர் எடுக்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஹெவி ஷார்ட்டில் இருப்பாங்க. அதுக்கு வந்து ஹெட்ஜிங்க்கு வந்து கால் ஆப்ஷன் வந்து வாங்கியிருப்பாங்க ஹெவி பொசிஷன். அதனால் வந்து அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கிளியர் பிக்சருங்கிறது எடுக்க முடியாது. பட் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எவ்வளோ லாங்காக ஷார்ட்டாக அதை மட்டும் தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மெனி கொஷின் இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துட்டேன். இந்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரு.
யோசிங்க, இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.